Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் Yuvo Tech Plus 575 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2024 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. TN 93 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மஹேந்திராவில் Yuvo Tech Plus 575 DI 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. TN 93 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 8 லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. 8 லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.